அன்பு மிகுந்த செந்தமிழ் 2.0 நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். இன்றைய குறிப்புகள் பகுதியில் இன்றைக்கி ஒரு சமையல் குறிப்பை பற்றி பார்க்கலாம். நம்ம துவரம் பருப்பை வேக வைக்கும்போது அதில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயோ விளக்கெண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெய் சேர்த்து வேக வச்சோம்னா பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ரசத்தை தாளிக்கும் போது ஆர்டினரியாக சமைக்கிற எண்ணெயில் தாளிக்காமல் கொஞ்சம் நெய் ஊற்றி தாளித்தோம்னா நல்ல மணமாக இருக்கும். அதே போல் ரசத்தை கொதிக்கும் போது அதில் ஒரு 2-3 புதினா இலையை போட்டு கொதிக்க வச்சு இறக்குனோம்னா நல்ல சுவையாக இருக்கும். அரிசி களைஞ்ச தண்ணியில் நாம் கிழங்கு வகைகளை வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். அது போலவே அரிசி கழுவுன தண்ணியை கண்ணாடி பாத்திரங்களை தூய்மை பண்ணுறதுக்கு, அதாவது கழுவுறதுக்கு யூஸ் பண்ணோம்னா பளபளன்னு கண்ணாடி பாத்திரங்கள் இருக்கும். பொதுவாக நம்ம பால் காய வைக்கும் போது ஒரு கொதி 2 கொதி வந்ததையும் இறக்கிடுறது. அந்த மாதிரி பண்ணாமல் பாலை வந்து நல்லா கொதிக்க விட்டு காய்ச்சணும். அதாவது சுண்ட காய்ச்சுற பதம்னு சொல்லுவாங்க, அந்த அளவு வரைக்கும் காய்ச்சணும். அதுதான் சரியான முறை. அது போலவே சிறு பிள்ளைகளுக்கு அந்த பால் கொடுக்குறோங்கும் போது பாலில் 1 இல்லை ஒரு 2 மிளகு, கருமிளகு போட்டு கொதிக்க வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் ஏதாவது கிருமிகள் இருந்தால் அது அழிஞ்சிடும். கீரை சமைக்கும் போது அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்துக்கிட்டோம்னா கீரையோட கலர் மாறாது, பசுமையாகவே இருக்கும். ருசியும் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அது போலவே பயிறு வகைகள் வந்துட்டு வாங்கி வச்சோம்னா சீக்கிரமாக வண்டு விழுந்து கெட்டுறது. நான் ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது அது கெடாமல் இருக்கிறதுக்கு நாம் கொஞ்சம் லைட்டாக விளக்கெண்ணெயில் பிசைஞ்சி கொஞ்சம் உலர வச்சு பாக்ஸில் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வண்டு பூச்சியெல்லாம் உழுவாமல் நல்லாயிருக்கும். அது போலவே அது வைக்கிற பாக்ஸில் வந்து ஒரு 4-5 வேப்ப இலையும் வரமிளகாவையும் போட்டு கலந்து விட்டோம்னா பூச்சி வண்டு விழுவாமல் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். நன்றி.
அன்பு நேயர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் செந்தமிழ் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவானாலும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.